வணக்கம் அன்பர்களே. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இறைசக்தியின் ஆற்றலை நம்முடைய வழிபாட்டின் மூலியமாக ஈர்த்து நாம் பலனடைவதற்காக நமது மகான்களால் வடிவமைக்கப்பட்டதுதான் பூசை என்பதாகும். பூவை கொண்டு செய்வதுதான் பூசை. நாம் இறை வழிபாட்டில் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு காரியம் இருக்கிறது. ஒரு காரண காரியத்தோடு தான் நம்ம சித்தர்கள் இதெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் பூசைக்கும் பூவிற்குண்டான தொடர்பை பற்றி பார்ப்போம். பூங்கிறது மலர். இது ஆகாய தத்துவம் உடையது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலர்களுமே பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களின் அம்சங்கள் மாறுபாட்டுக்கேற்ப ஒரு கிரகத்துடைய சத்துக்களை தனக்குள் அடக்கியிருக்கிறது. ஒரு நிறம், ஒரு குணம், ஒரு மருத்துவ குணம் இதெல்லாம் இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் சூட்சுமமாகவும் பல சக்திகள் அதில் இருக்குது. இந்த சூட்சும சக்தியை கண்டுபிடிச்சி தான் ஹோமியோபதியில் மலர் மருத்துவம் அப்படின்னு ஒரு மருத்துவமே உருவாக்கியிருக்காங்க. இந்த மலர் மருத்துவங்கிறது மனதை தொடக்கூடிய ஒரு மருத்துவம். ஒரு மனிதனுடைய குணாதிசயங்களையே மாற்றியமைக்கக்கூடிய சக்தி படைத்தது அந்த மலர் அப்படின்னு இருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த மலரை கொண்டு நாம் எந்த தெய்வத்திற்கு என்ன மாதிரி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நமது மகான்கள் வகுத்திருக்கார்கள். இதற்கு தாந்திரிகம் என்று பெயர். தாந்திரிகம்னா எந்த சக்தியை என்ன தெய்வத்துக்கு எப்படி வழிபட்டால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத பொறுத்து இருக்குது. அதன் அடிப்படையில் இன்றைக்கி நல்லா மக்கள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மகான்களால் அருளப்பட்ட இந்த மலர் பற்றி இப்போ சொல்ல இருக்கிறோம். தொழில் விருத்தி அடைய நாம் தெய்வத்திற்கு சமர்ப்பிக்கக்கூடிய பூக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, செவ்வரளி, துத்திப்பூ. இந்த செம்பருத்தி பார்த்திங்கன்னா செவ்வாய் கிரகத்துடைய ஆதிக்கத்தை தனக்குள்ளே அடக்கியிருக்கு. அரளிப்பூவும் கிட்டத்தட்ட அப்படித்தான், சூரியன் மற்றும் செவ்வாயோட சத்தை அதுக்குள்ளே இருக்குது. துத்திப்பூ பெரும்பாலும் பூக்கடையில் விற்கிறது கிடையாது, நம்மளாக பறிச்சுட்டா தான் உண்டு. கிராமப்புறங்கள்லாம் இருக்கும், வட்டமாக காய் காய்க்கும், மஞ்சள் நிற பூ இருக்கும் துத்தி. இந்த துத்திப்பூ தங்கச்சத்துடையது. குரு பகவானும் சூரிய பகவானும் இணைந்த ஒரு சக்தி அடக்கியிருக்கக்கூடிய பூ. இந்த செம்பருத்தி பூ, செவ்வரளிப்பூ, துத்திப்பூவை கொண்டு நாம் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நமக்கு தொழில் விருத்தி, தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, எடுத்த காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய தன்மை இதெல்லாம் கொடுக்குங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்து தெய்வ அருள் பெற தெய்வ அருள் பெறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நாம் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அருள் பெறதான். முக்கியமாக அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு நாம் வைக்கக்கூடிய பூ பார்த்திங்கனாக்க கருந்துளசி, அடுத்து மகிழம்பூ. இந்த ரெண்டு பூ பார்த்திங்கன்னா நாம் எந்த தெய்வத்திற்கு வைத்தாலும் அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தை பரிபூர்ணமாக ஈர்த்து கொடுக்கும். ஆனால் துளசியை விநாயகருக்கு மட்டும் வைக்கக்கூடாது. அடுத்து செல்வம் பெருக. நான் எவ்வளோ தான் உழைச்சாலும் ஏதோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குங்க, வறுமையால் தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் 2ஆம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடத்த அதிபதி 8ஆம் இடத்த அதிபதி இவங்கெல்லாம் பலம் இருந்து போச்சுன்னா அவங்களுக்கு வருமானம் இருக்காது. சுக்கிர கடாட்சம் இல்லைனாலும் வருமானம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஜோசியத்தை பற்றி பேசும்போது இதை பற்றி நல்லா விரிவாக பேசுகிறேன். இப்போதைக்கு இந்த செல்வம் பெறுவதற்கு என்ன செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னா, செல்வம் பெறுவதற்கு வழிபடணும் தெய்வம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான் மகாலட்சுமி, குபேரர், லக்ஷ்மி கணபதி, முருகப்பெருமான். இதில் என்னென்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது சிறப்புன்னு சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானை வழிபடுவது அதனினும் சிறப்பு. எல்லாரும் செவ்வாய் தான் முருகனுக்குறாங்க, சுக்கிரனும் முருகனுக்கு தான் வரும். செவ்வாய் ஆண் வீட்டில் அமரும் பொழுது முருகப்பெருமானையும் பெண் வீட்டில் அமரும் போது மகாலட்சுமியும் குறிக்குங்கிறது ஒரு ரகசியம். அது இல்லாமல் ஜோசியத்தில் சுக்கிர மங்கள யோகம், சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறது சுக்கிர மங்கள யோகம். அப்போ அந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஓரை அல்லது செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் முருகப்பெருமானை செந்தாமரைப்பூ, சிகப்பு ரோஜா இது மாதிரி வச்சு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமி குபேர வழிபாடும் செய்யலாம், சொர்ண ஆகர்ஷண குபேர வழிபாடும் செய்யலாம். மொத்தத்தில் செந்தாமரை பூவும் சிகப்பு ரோஜா இவை வந்து பார்த்திங்கனாக்க செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை வாய்ந்த மலர்கள். அடுத்து சுகபோகம். எனக்கு எல்லாமே இருக்குங்க, எதுவுமே வாழ்க்கையில் அனுபவித்து ரசிக்கிறது நேரம் இல்லைங்க, முடியலைங்க, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் சுகபோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடமும் அயன சயன சுகபோகஸ்தானமான 12ஆம் இடமும் கெட்டுவிட்டால் அவங்களுக்கு குடுப்பனை இருக்காது. எல்லாம் இருக்கும், குடுப்பனை இருக்காது. வீட்டில் நல்லா சாப்பிட்றதுக்கு எல்லா வகையான உணவு இருக்கும். ஏதோ ஒரு வியாதி வந்து சர்க்கரை வியாதி மாதிரி வந்து இது சாப்பிடாதா, அது சாப்பிடாதா, அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லி சாப்பிட முடியாது, குடுப்பனை இருக்காது. இதுக்கும் ஜாதகத்தில் ஒரு அமைப்பு வேணும். சரி, அது மாதிரி அடையிறதுக்கு தெய்வத்துக்கு வழிபடக்கூடிய மலர்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாசி பச்சை, மறிக்கொழுந்து, மல்லிகைப்பூ, அருகு இதெல்லாம் வச்சு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கனாக்க அவங்களுக்கு ஜென்ம ஜென்மாந்திரமாக செய்த பாவத்தினால் வரக்கூடிய சாபங்களும் பாவங்களும் தீர்ந்து நிச்சயம் வாழ்க்கையில் உயர்வும் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மையும் இயற்கை அவங்க வாழ்க்கைக்கு வருங்கிறது அனுபவ உண்மை. அடுத்து மன நிம்மதி பெற ரொம்ப ரொம்ப முக்கியம் மனுஷனுக்கு. மனுஷன் மாடாக உழைச்சி ஓடா தேஞ்சாலும் அடைய முடியாத ஒன்று இருக்குனாக்கா அது நிம்மதி தான். இந்த நிம்மதிங்கிறது நாம் செய்த புண்ணியத்தினால் இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் பொக்கிஷம், ஒரு மாபெரும் அருட்கருணை.
ஒருத்தருக்கு எல்லாமே இருந்து மன நிம்மதி இல்லைன்னா அவன் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம்? அவங்க அடைஞ்சு தான் என்ன என்ன பலன் அடைஞ்சு என்ன பிரயோஜனம்? யாரோட ஜாதகத்தில் மனோகாரகன் சந்திரன் சனியுடன் சேர்ந்து கேது தொடர்பு ஏற்பட்டாலும், சந்திரன் கேது சேர்ந்து சனி தொடர்பு ஏற்பட்டாலும் மன நிம்மதி ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்களுக்காகவோ அல்லது அடுத்தவங்களுக்காகவோ எப்போ பார்த்தாலும் கவலைப்படுவதே வாழ்க்கையாக இருக்கும். மன விரக்தியாகவே இருக்கும். சந்திர ஆதிக்கம் ரொம்ப குறைஞ்சிரும். அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, சந்திரனோட ஆதிக்கத்தை வைத்திருக்கக்கூடிய மலர் பார்த்திங்கன்னா வெண் தாமரை, வெள்ளை தாமரை, அடுத்து வந்து நந்தியாவட்டை, மல்லிகைப்பூ, இருவாச்சி, இந்த மாதிரி பூக்களை கொண்டு சந்திர பகவானையோ அல்லது சந்திர பகவானுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடிய அன்னை பார்வதி தேவியோ வழிபாடு செய்து வந்தால் மிக நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இதை வந்து பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது மிக மிக சிறப்பு. இந்த சந்திரனுடைய சத்தை எப்படி இருக்கணும், சந்திரனுடைய சத்தை எப்படி பெருக்கணும் அப்படின்றதுக்கு சந்திர தாரண பிரயோகம் அப்படின்னு ஒரு பிரயோகமே சித்தர் பாஷையில் இருக்குது, சித்தர் மார்க்கத்தில் இருக்குது. அதை பற்றி வருங்காலத்தில் நான் கண்டிப்பாக பயிற்சி செஞ்சு காட்டுறேன். அதை செஞ்சிங்கன்னா இயற்கையாகவே நம்ம உடம்புல சந்திர சத்து அதிகரிக்கும். சந்திரனோட ஆற்றல் அதிகரிக்க மன நிம்மதி, ஊக்கம், ஆரோக்கியம் இதெல்லாம் பெருகும். அதுக்கடுத்து தரித்திரம் நீங்க செல்வம் பெருக முன்னாடி சொல்லிட்டோம். செல்வம் பெருகிறது பெருசு இல்லை, தரித்திரம் நீங்கினா தான் செல்வம் பெருகும். இது ரெண்டு ரெண்டு கண்ணு. உடம்புல அழுக்க வச்சுக்கிட்டு மேலே மேலே செண்டு போட்டால் அது சரியாக வராது. முதல் குளித்து சுத்தமாகி அதுக்கு பிறகு தான் அலங்காரம் பண்ணணும். அதுபோல் தரித்திரம் விலகுனா தான் செல்வம் நிற்கும். தரித்திரம் விலகாமல் நீ செல்வத்தை மட்டும் வளர்த்தீங்கன்னா அந்த செல்வம் வரும். 1000 ரூபா வருதுனாக்க 1100 ரூபா செலவு காத்திருக்கும். ஊருக்கு பேர் உடம்புக்கு புண்ணுங்கிற மாதிரி நிறைய உழைப்பாங்க, நிறைய வருமானம் வரும், நிற்காது. அப்போ அந்த தரித்திரம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதை அந்த தரித்திரத்தை நீக்கக்கூடிய சக்தி எந்த பூக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சங்குப்பூ, சங்குப்பூ, நீல கனகாம்பரம், இதெல்லாம் கடையில் விற்கிறதில்ல, நம்ம தான் கிராமத்து பக்கம் பார்த்து பொறுக்கிக்கணும். நீல கனகாம்பரம்லாம் ஆத்தங்கரை ஓரத்தில் இந்த நாயூரி செடி மாதிரி இருக்கும். நாயூரி செடியில் முள்ளு முள்ளாக இருக்கும், இல்லை முள் இருக்காது, அவ்வளோதான். அப்படியே நீல கலரில் பூக்கும். அடுத்து சிகப்பரளி, இதெல்லாம் கொண்டு அம்பாளையோ விநாயகரையோ பைரவரையோ சனீஸ்வரரையோ உங்கள் ஜாதகப்படி யாரை வழிபட்டால் நல்லா இருக்குன்னு பார்த்து அந்த தெய்வங்களுக்கு இந்த பூக்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் தரித்திரம் நீங்கும். அடுத்து தம்பதிகள் ஒற்றுமை ஓங்க. இன்றைக்கி என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர முக்கால்வாசி பேர் இதே பிரச்சனை தான், ஒற்றுமை குறைவால் தான் வர்றாங்க.
யாரோட ஜாதகத்தில் பெண்கள் ஜாதகமாக இருந்தால் செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி தொடர்பு ஏற்பட்டால் இந்த பிரச்சனை வரும். ஆண்கள் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் கேது, சுக்கிரன் ராகு, சுக்கிரன் சனி தொடர்பு ஏற்பட்டாலும் இந்த மாதிரியான திருமண பிரச்சனைலாம் வரும். கணவன் மனைவி ஒற்றுமைலாம் குறையும். இவங்க ஒற்றுமையாக இருக்க, மகிழ்ச்சியாக இருக்க எந்த பூவை கொண்டு இறைவனை வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மனோரஞ்சிதம், அது பேரே மனோரஞ்சிதம். மனதை இதமாக மகிழ்ச்சியாக வைக்கக்கூடிய பூன்னு பேர் மனோரஞ்சிதம். அடுத்து மறிக்கொழுந்து. இந்த பூக்களை கொண்டு பெருமாள் கோயிலில் வழிபாடு செய்யணும். சிவன் கோயிலாக இருந்தால் அர்த்தஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க, நடராத்திரி அந்த கடைசி பூஜை. அப்போ போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், அவங்களுக்கு இருக்கிற தோஷங்கள்லாம் நீங்கும். இப்படி ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்தந்த பூக்களை கொண்டு அந்தந்த தெய்வங்களை வழிபடும் பொழுது அந்த தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தெய்வம் ஒன்று தானேங்க, எந்த பூ வச்சு வழிபட்டால் என்ன அப்படிலாம் நினைக்க வேண்டாம். நாம் இறைவனை நோக்கி எதை அர்ப்பணிக்கிறோமோ அதுவே பல மடங்காக திரும்பி வருங்கிறது ஒரு ஐதீகம். ஒவ்வொரு பூக்குக்கும் ஒரு தாந்திரிக சக்தி இருக்குது. அந்த சக்தியை வந்து சித்தர்கள் ஞானத்தின் மூலியமாக அறிஞ்சு தான் இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை அந்த நம்முடைய ஜெயசக்தி யூடியூப் சேனல் மூலியமாக இதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் இதை கடைப்பிடிச்சி மகிழ்ச்சியாக வாழணுங்கிற வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.